ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்ம வாழ்க்கையில் நம்ம கூடவே இருந்துட்டு நமக்கு எதிராக செயல்படுற எத்தனையோ பேர் இருப்பா. நாம் என்ன செஞ்சாலும் நமக்கே தெரியாமல் நம்மளோட முயற்சியை எல்லாம் தோற்கடிச்சுட்டு இருப்பா. அது நம்ம கூட நெருக்கமாக பழகிற நண்பனாக இருக்கலாம், நம்ம உறவினர்களாக இருக்கலாம், நம்ம கூட வேலை செய்கிறவாளாக இருக்கலாம். இப்படி நம்மளை சுற்றி இருக்கிற யாரோ சிலர் நம்ம முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்பட்டு நமக்கு எதிரியாக மாறி இருக்கலாம். அவ்வளவெல்லாம் வேண்டாம், நம்ம மேலதிகாரியே நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை கூட கிடைக்க விடாமல் பண்ணிட்டு இருப்பார். இதை தான் கூட இருந்தே குழி பறிக்கிறதுன்னு சொல்லுவாள். நமக்கு பின்னாடி குழி தோண்டும் நபர் இவர்தான் ஒரு கட்டத்தில் நமக்கே தெரிஞ்சிடும். ஆனால் நம்மளால் நேரடியாக எதுவுமே சொல்ல முடியாது. அதனால் மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் தவிச்சுன்னு இருப்போம். உங்கள் கூட இருக்கிற பசுந்தோல் போர்த்திய புலியை உங்கள் கிட்டேருந்து கழட்டி விடுறது எப்படிங்கிறதுக்கான விடையை தான் நாம் இந்த பதிவு மூலம் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம முன்னாடி நேருக்கு நேராக நின்று சண்டை போடுறவனை கூட சுலபமாக சமாளிச்சுடலாம். ஆனால் நம்ம கூடவே இருந்து நமக்கு நல்லது பண்ணுற மாதிரி நடிச்சுண்டு குள்ளநரி வேலை பார்க்குறவாளெல்லாம் தந்திரத்தால் தான் தோற்கடிக்க முடியும். அந்த வரிசையில் நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கிறவா நமக்கு எந்த கெடுதலும் பண்ணாமல் நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் அமர்ந்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் விநாயகரையும் மனசார நினச்சிண்டு ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களை கஷ்டப்படுத்துகிறவாளோட பேரை எழுதி அந்த சின்ன டப்பாவில் போட்டுடணும். அந்த டப்பாக்குள்ளே பெருங்காயத்துண்டு வெண்கடுகு போட்டு ஒரு மூடி போட்டு மூடிடணும். பெருங்காயத்தை டப்பாக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி அந்த பெருங்காயத்தை உள்ளங்கைகளில் வச்சுண்டு குறிப்பிட்ட அந்த எதிரியோட பேரை சொல்லி, எனக்கு எதிராக செயல்படுற இந்த நபர் இனிமேல் என்னோடய வாழ்க்கையில் குறுக்க வரக்கூடாது, என்னோட முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடாதுன்னு வேண்டிண்டு பெருங்காயத்தை டப்பாக்குள்ளே போடணும். ஏதாவது கைக்கு எட்டாத தூரத்தில் அந்த டப்பாவை வச்சுடணும். இந்த டப்பா 48 நாட்கள் அப்படியே அங்கேயே இருக்கட்டும். இந்த டப்பாவை தயார் பண்ணி வச்ச ஒரு சில நாட்கள்லையே நம்ம முன்னேற்றத்தை தடுக்கிற எதிரி நம்மளை விட்டு விலகி போகிறத நம்மளால் நிச்சயமாக உணர முடியும். நம்ம எதிரி நம்ம பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டா. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டா எதிரிக்கு ஏதாவது ஆயிடுமோ, அவர் உயிருக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு எல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டாம். எதிரியோட உயிருக்கும் அவரோட முன்னேற்றத்துக்கும் எந்த ஆபத்தும் வராது.
நம்ம பாதையில் குறுக்க வரணும், நம்மளை கெடுக்கணுங்கிற எண்ணம் அவளுக்கு மாறிடும். அவ்வளவுதான். நம்பிக்கை இருக்கிறவா நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை பண்ணி பலனடையலாம். நிறைய பேர் இந்த பரிகாரத்தை பண்ணி பலனடைஞ்சிருக்கா. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.